ஈரோடு கிழக்கு சட்டசபை தொகுதியின் இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்னைக்கோட முடிவுக்கு வர இருக்கு. கடைசி நாளான இன்று திமுக வேட்பாளர் சந்திரகுமார், நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் சீதாலட்சுமி இவங்க எல்லாரும் வேட்புமனு தாக்கல் செய்ய இருக்காங்க. இடைத்தேர்தலானது பிப்ரவரி 5ஆம் தேதி நடக்க இருக்கு. பிப்ரவரி 8ஆம் தேதி ஓட்டுகள் எண்ணப்படுது. இந்த இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் கடந்த 10ஆம் தேதி தொடங்குச்சு. இன்றுடன் வேட்புமனு தாக்கல் என்பது முடிவுக்கு வர இருக்கு. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் நேற்று வரைக்கும் மொத்தம் 9 பேர் வேட்புமனு தாக்கல் செய்திருக்காங்க. நாளைக்கு இந்த 9 பேரோட வேட்புமனு தாக்கல் மீதான பரிசீலனை நடக்கும். நாளைக்கு மறுநாள், அதாவது ஜனவரி 20ஆம் தேதி வேட்புமனு தாக்கலை வாபஸ் வாங்கணும்னா அதுக்கான கடைசி நாள். அதுக்கப்புறம் இறுதி வேட்பாளர் பட்டியல் யார் யாருன்னு வெளியிடுவாங்க. அதுக்கப்புறம் நேரா தேர்தல் தான். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை பொறுத்த மட்டும் அதிமுக, பாஜக ரெண்டு கட்சிகளும் புறக்கணிச்சிருக்காங்க. கடந்த முறை ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் பொதுமக்களை திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் கூட்டிட்டு போய் பணம் சாப்பாடுன்னு கொடுத்து ஆடுகளை மாதிரி பட்டியல அடிச்சு மாலையில தான் விடுவிச்சதாகவும், அதே மாதிரி இந்த முறையும் ஆளுங்கட்சியான திமுக அதை தான் செய்ய போறாங்க, நிச்சயமா தேர்தல் நேர்மையா நடக்காது அப்படின்ற ஒரு காரணத்தை சொல்லி எதிர்கட்சிகளான அதிமுக, பாஜக உள்பட அதன் கூட்டணி கட்சிகள் எல்லாருமே இந்த இடைத்தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்க. இந்த நிலையில போட்டியானது இருமுனை போட்டியா மாறி போயிடுச்சு. திமுக வெர்சஸ் நாதக, முதல்வர் Mk stalin வெர்சஸ் Seeman. அந்த இடத்துல திமுக காரங்க ஒரு பகுதி இருந்தாலும் அதிமுக காரங்கன்னு மற்ற கட்சிகளை சேர்ந்த ஆட்களும் அங்க இருப்பாங்கல்ல, அப்போ அவங்களோட வாக்குகள் எல்லாம் நாம் தமிழர் கட்சிக்கு போகுமா? ஒருவேளை அந்த எல்லா வாக்குகளும் நாம் தமிழர் கட்சிக்கு போனால் அந்த இடத்துல திமுகவுக்கு கொஞ்சம் சிக்கலாயிரும். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல ஏற்கனவே பிரச்சாரம் ஆரம்பமாயிருச்சு. திமுக ஜோரா தங்களோட பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. திமுக தரப்புல VC Chandrakumar போட்டியிடுறாரு. நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் சீதாலட்சுமி ஒரு ஆசிரியை, நிறைய படிச்சிருக்காங்க. இவங்களும் அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி சார்பா போட்டியிட போறாங்க. 2023ஆம் ஆண்டு நடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் திமுக கூட்டணியில காங்கிரஸ் வேட்பாளராக போட்டியிட்ட EVKS Elangovan 1,10,156 வாக்குகளை வாங்கினாரு. அதிமுகவின் சார்பில் போட்டியிட்ட தென்னரசு 43,923 வாக்குகளையும், நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிட்ட மேனகா 10,827 வாக்குகளையும் வாங்கியிருந்தாங்க. அதே 2021ஆம் ஆண்டு காங்கிரஸில் திருமகன் ஈவேரா வெறும் 67,300 வாக்குகளை தான் வாங்கினாரு. பாஜக கூட்டணி வேட்பாளர் தமாகவின் யுவராஜா 58,396 வாக்குகளை வாங்கியிருந்தாங்க. நாம் தமிழர் கட்சியின் கோமதி 11,629 வாக்குகளை வாங்கியிருந்தாங்க. மக்கள் நீதி மையத்தின் ராஜ்குமார் 10,005 வாக்குகளை பெற்றிருந்தார். இப்படி எப்படி பார்த்தாலும் திமுகவுக்கு தான் பெரும்பான்மை அந்த இடத்துல அதிகமா இருக்கு. ஆனாலும் மற்ற கட்சிகளோட வாக்குகளும் அந்த தொகுதியில இருக்க தான் செய்யுது. அப்போ அந்த தொகுதி வாக்குகள் எல்லாம் நாம் தமிழர் கட்சிக்கு போனா கண்டிப்பா திமுகவுக்கு பயங்கரமான ஒரு போட்டி நிலவுறது மறுக்க முடியாததுதான். திமுகவை அடுத்து அதிக பெரும்பான்மையா அதிமுக தான் அந்த இடத்துல வாக்குகள் வாங்கியிருக்காங்க. அப்போ அதிமுகவோட வாக்குகள் யாருக்கு போகும்? நிச்சயமா திமுக பக்கம் போகாது. சீமானுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் அந்த அளவுக்கு பெரிய பிரச்சனை எதுவுமே கிடையாது. ஒருவேளை மக்கள் மனசு சீமானுக்கு போட்டாங்கன்னா திமுக கதை முடிஞ்சது. ஆனாலும் அடிச்சு பிடிச்சு அங்க திமுக ஜெயிச்சிருவாங்க தான். இருந்தாலும் சமீபத்துல தமிழ்நாட்டில் நடக்கிற குற்றம், சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள்லாம் பார்த்தா மக்கள் திமுக அரசு மேல ரொம்ப அதிருப்தியில இருக்கிறது உண்மைதான். குறிப்பா அண்ணா யூனிவர்சிட்டி மாணவியோட பாலியல் பலாத்கார வழக்கு, அந்த சம்பவம் வந்து தமிழ்நாட்டிலே ரொம்ப பத்தி எரிஞ்சது. அதே நேரம் ஈரோட்டை சேர்ந்த தலைவர் தந்தை பெரியார Seeman ரொம்பவே ஆபாசமா அவதூறா வந்து பேசியிருந்ததால தமிழ்நாடு முழுக்க மக்கள் கொதிச்சு எழுந்திருக்காங்க. பெரியார் வந்து ஈரோட்டை சேர்ந்தவர் தானே, அப்போ ஈரோட்டை சேர்ந்த ஒரு அரசியல் தலைவனை அசிங்கப்படுத்திட்டு அதுக்கு இப்ப வரைக்கும் வருத்தம் தெரிவிக்காம இருக்கிற சீமானுக்கு ஈரோட்டை தாய் நிலமா கொண்டுள்ள மக்கள் எப்படி சீமானுக்கு ஓட்டு போடுவாங்க? பெரியார் பிறந்த மண்ணில் எப்படி சீமானால ஜெயிக்க முடியும்? இது ஒரு மிகப்பெரிய ஒரு சவால் தான் சீமானுக்கு. பார்க்கலாம், ரெண்டு கட்சி மேலேயும் வந்து நெகட்டிவிட்டிஸ் இருக்கு, மக்களுக்கு அதிருப்தி இருக்கு அப்படிங்கறதுல மாற்று கருத்தே கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்துல இந்த ரெண்டு கட்சிகளும் எவ்வளவு வாக்கு வங்கியை வாங்குறாங்க, எவ்வளவு சதவிகிதத்துல திமுக வெற்றி பெற போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
அன்னபூரணி அரசு அம்மா பக்தி பரவசத்தின் உச்சம். அம்மன் கோவில் சந்து. கேள்வி நாயகன் முக்தாரின் NerukkuNer நிகழ்ச்சியில் அனல் பறக்கும் விவாதம் ஜனவரி 18ஆம் தேதி சனிக்கிழமை காலை 10 மணி முதல் காணத் தவறாதீர்கள்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் 7010298236, 9315077173 மற்றும் 8925917667. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.